அதே அப்பா என்ன ஒரு அழகு.
என்ன ஒரு பொருத்தம்! வளர்ச்சி போறப்பா கரெக்டா இருக்கு.
வளர்ச்சி இல்ல இல்ல, ஆனா உண்மையிலேயே சொல்றேன் வாத்தியார, இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அன்னை காளி முத்துக்கும் நம்ம கிராமத்துக்காரர்களுக்கு நன்றி சொல்லணும்.
எதை சொல்றீங்க?
ஒரு சில நாளும் டான்ஸுங்கிற பேர்ல போட்டு விடுறாங்க, பூரா அண்டா தண்டி உருட்ட முடியல, விரட்ட முடியல. ஆனா இப்படி ஆனா இப்படி போட்டாத்தே வாத்தியார் தொழில் செய்ய நல்லா இருக்கும். இந்த வாரிய எவ்வளவு அழகு, பிள்ளை அழகா இருக்கிறதுனால இந்த பிள்ளை எப்படி வர்ணிக்க போறேன்?
வர்ணிக்க போறீங்களா?
ஆமா, தெளிவா வர்ணிக்க.
நல்ல தெளிவா வர்ணிங்க,
எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த
எந்த கலைஞனும் இவளை சீரமடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டிசைப்பான்.
அந்த இயற்கையும் இவள் மேல் காதல் கொள்ளும் இவள் நினைவாலே என் வாழ்வு நான் பார்த்ததிலே
அவள் ஒருத்தியத்தான் அழகி என்பேன், ரொம்ப அழகி என்பேன், கேட்டதிலே அவள் வார்த்தையத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன்.
நான் பார்த்ததிலே இவள் ஒருத்திக்குத்தான் நல்ல அகலம்.
ஏய், ஒரே அருள அரைஞ்சு விடும். சின்ன பிள்ளைய குடிச்சிட்டு அகலம்.
மனச மனச சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு கேன தண்ணி கேன் வாங்கிட்டு வந்திருக்கு, அதுல ஒரு கேன எனக்கு இருந்தாங்க வச்சு குடிங்கன்னு சொல்லி கொடுக்கு. அந்த பாசமான மனசு உள்ள உள்ள அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓ,
ஆமா, பிள்ளை லேசா விசாரிப்பான்.
அவசரிச்சு பாருங்க, அவசரிச்சு.
ஆமா, அது அசிங்கம் பேசாம போய் அசிங்கம் பேசுறது வச்சிருக்க கூடாது. வாங்க, வணக்கம்.
எங்க ஒரு பொம்பளை பிள்ளை ஆடி இருந்தா நீங்க என்னவா பண்ணுவியா?
என்ன பண்ணாங்க?
உனக்கு என்ன அவ்வளவு திமிரா?
என்ன பண்ணாங்க?
யோ மரியாதை பேரு. ஒரு நான் பாரு யாருக்கு வேலை பார்த்துருக்கேன் வந்து இருக்கிறேன். உன் அப்பா படுறடா, உங்க அம்மா படுறடா, உன் பொண்டாட்டி படுறடா.
இல்ல நீ வாத்துக்கிட்டு நீ வாத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கே, உன் புருஷன் போட்டாரோட நான் கேட்கிறேன்.
ஆமா, ஆடி வந்து கண்ணு இல்ல, கண்ணு முன்ன இருக்கு.
ஆஹ் பொம்பளை பொம்பளை மாதிரி பேசி பழகு, தேவையில்லாதது.
ஆம்பளை ஆம்பளை மாதிரி பேச பழகு,
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசி பழகு.
பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
பெண்கள்லாம் இருக்காங்க, நாகரிகமா பேசினீங்கன்னா நான் நாகரிகமா பேசுவேன்.
நான் நீ நாகரிகமா பேசினா நான் நாகரிகம்.
அப்படி உனக்கு என்ன?
உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும்.
எனக்கு எல்லாம் தெரியும்.
பெட்டிக்கார் முனியாண்டி யார வச்சிருக்காரு சொல்லுவாப்பா.
யாரு?
ஆமாடா, அதைத்தானே பாத்துக்கிட்டே தெரியுது.
ஏய்,
ஆஹ், எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு.
என்கிட்ட பேசல, கவனமா பேசணும்.
இங்க பாரு, இங்க பாருடா, நீ லைட் பிடிக்க உனக்கு தெரியும், அது பொம்பளை பிள்ளைகிட்ட போய் கேட்டா எப்படி தெரியும்?
இல்ல ரொம்ப ரொம்ப பேசினேன்னு வச்சுக்கோ, போடுற ஓட்டுல பொட்டியை கட்டி போடுவேன்.
நீ தானே விடிய விடிய லைட் பிடிச்சிட்டு இருக்க, அப்ப உனக்கு தான் தெரியும். நீ ரொம்ப பேசி
அப்புறம்
இழுத்து எடுத்துன்னு மண்டை தச்சு பாத்து. எனக்கு என்கிட்ட அல்லவா வச்சுக்க சொல்லிட்டேன்.
தப்பு தப்புன்னு அடிச்சு இருக்கிற தண்டி கட்டிக்கிறேன்.
ஏய் போட்ட, நீ ஒரு ஆளு.
சரித்தேன், நான் கூட பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்குன்னு பார்த்தேன்.
நான் கூட ரொம்ப சின்ன பையன் தான் நினைச்சேன்.
கடைசியில பார்த்தாவல்ல தெரியுது பெரிய ரவுடி முண்டியாத்த இருப்போம் இல்ல.
பப்புனை கூட்ட சொன்னா குறுக்கு பையில கூட்டம் வந்திருக்காங்க.
நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
ஆமா, அதை நிரூபிச்சுட்டு அப்புறம் என்ன?
உனக்கு என்ன தெரியும்னு கேட்கிறேன்.
உனக்கு என்ன தெரியும்?
மறுக்க மறுக்க இப்படி அவங்க அம்மா வந்து உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. இந்த நாடகத்துக்கு வந்துதான் காலையில இவங்க பள்ளிக்கூடம் போய் படிக்கிறவங்க அதுல வர்ற பணத்தை வச்சு அந்த மாதிரி சூழ்நிலையில இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த வாழவந்தாள்புரத்துல இருக்கக்கூடிய அந்த தெய்வம் வாழ வந்த அம்மனுடைய அருளும் உங்களுடைய ஆசீர்வாதமும் இந்த பிள்ளைக்கு வேணும் என்று கேட்டுக்கொண்டு எந்த ஒரு குற்றம் குறை இருந்தாலும் நீங்களே ஏத்துக்கணும். ஆனா இந்த பிள்ளை தொழில் எல்லாம் குறைஞ்ச பிள்ளை இல்லை. இந்த வாழை போடுறத பார்த்தீங்களா எவ்வளவு ஒரு என்னைய போய் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்த கிறுக்குங்கிற
ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
உன் நோனி அத்தை விடுவேன். அப்புறம் என்ன பேசத்தான் செய்வேன்.
என்ன ரொம்ப பேசுற, என்ன ரொம்ப பேசுற, அவர் மரியாதை கட்டுரும் பாத்துக்க.
இப்ப என்ன பேசினாலும் பேசுவியா?
ஆமா ஆ ஆமா,
என்ன பேசினாலும் பேசுவ? நிஜமா தானே? காட்டுல தீ பிடிச்சா என்ன தீ?
காட்டு தீ,
வாய பாரு, கிளி குஞ்சு மாதிரி.
ஏய், அதுக்கு என்னடா ரங்கத்துக்கு ஓவா நிறுத்துறா?
மரத்துல தீ பிடிச்சா என்ன தீ?
மரம் தீ,
மலையில தீ பிடிச்சா என்ன தீ?
மலை தீ, வீட்டு தீ.
வீட்டுல தீ பிடிச்சா என்ன தீ? புளியில தீ பிடிச்சா என்ன தீ?
ஒரு நிமிஷம் உண்மையா சொல்லிதான் ஆகணுமா?
ஆமா, புளியில தீ
சொன்னேன்னா உங்க மானம் போயிடும்.
எப்படி?
புளியில தீ பிடிச்சா என்ன தீண்டு?
சொல்லிடவா?
ஆ
ஏய்,
சரித்தேன், நல்லா தானே பேசு.
நீ முன்னுக்கு வந்துருவோமா?
ஆமா, இல்ல இல்ல இதுதான் சரி. இப்படி பிள்ளை, ஆமா இப்படி பிள்ளைதான் வச்சா நம்மளுக்கு சரி வரும்.
இந்த வருஷம் நீ பாஸ்.
ஆமா, நானும் ஒரு சில நாள்லாம் பார்ப்பேன், ஒரு சில நாள்ல ஒரு வாடைக்கு ஒட்ட மாட்டேங்குது. ஆனா இப்ப போலதான்
அது உங்களுக்கு கரவா இருக்குது.
கிழகா.
ஆமா, அதான் ஒண்ணும் உங்களுக்கு ஒட்ட மாட்டேங்குது.
ஆஹ் பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. அப்ப என்ன பேசினாலும் பேசுவீங்க, என்ன பேசினாலும் பேசுவாங்க.
ஆமா, ஆ இது கிடையாது கிடையாது.
மாற்றம் கிடையாது. இல்ல மாற்றம் கிடையாது. வேற மாதிரி குடிச்சிருவோம்.
எது வேணாலும் நீங்க.
சும்மா இருந்த சிசுகுருவிக்கு சோத்த போட்டாலே அது மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த வந்தாலே அப்படியே கொத்த வந்தாலே சொல்லி கொடுங்க.
ம்,
இதை நான் எப்படி சொல்றது? அது திரும்ப என்ன தாட்டி சொல்லுங்க,
சும்மா இருந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டாலே அது மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த வந்தாலே. பேசல, இவ்வளவு நேரம் பேசின வாய் ஊறுபட்ட வாய்.
நான் ஒத்துக்கிறேன்.
ஆஹ் என்ன ஒத்துக்கிற?
நீங்க பெரிய ஆளுதான்.
ஆஹ் நான் பெரிய ஆள், நான் என்னைக்கும் சொல்ல மாட்டேன், நான் சின்ன ஆள் தான்.
ஆமா ஆமா, அந்த சின்ன ஆளுதான் இப்ப உங்களுக்கு ரொம்ப ஆடுது.
ஆஹ் கவனம் தேவா சிந்திச்சா என்கிட்ட பேசல கவனமா பேசினேன்னு வச்சுக்கோ.
பெரியவங்க ரொம்ப பொம்பளை எல்லாம் அவன் மிரண்டு உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கிற.
ஆமா,
பேசினேன்டா கவனமா நான் சரின்னு சொல்லி பேசுவேன்.
இத கேளுங்க.
இந்த வாய் வந்தது அப்பா பேசிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, எனக்கு ரெண்டு குணம் உண்டு.
என்ன வேணா
என்ன
நார்மலா பேசிக்கிட்டே இருந்தேன்னா பேசிக்கிட்டே இருப்பேன்.
இல்லனா ஆ
இன்னொரு குணம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஜல்லிக்கட்டுல மாடு வாஞ்சது மாதிரி எங்கிட்டு குத்துவேன்னு எனக்கே தெரியாது.
நீங்க இன்னும் முகத்தை பார்த்ததுல நான் நினைக்கிறேன்.
நீங்க தும்மலை பிடிப்பனா அதுக்கு அப்பாற்பட்ட வாத்தியாரு.
தும்ள புடிச்சுன்னு அவரு. ம்
பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம் இது?
இது என்ன சீசன்?
என்ன சீசன்? ஒரு என்ன சீசன் நீ சொல்ல மாட்டியா?
இல்ல, எருமை மாடு மாதிரி இருக்கு.
ஓ வியாபாரத்தை நீ தான் நீ சொல்லணும்.
இது நான் இது என்ன சீசன் தான் நான் உன்கிட்ட கேட்டேன்.
என்ன சீசன்? வெயில் காலம்.
முடிஞ்சா சொல்லுங்க, இடத்த காலி பண்ணிட்டு போ.
வெயில் காலம்.
ஏய், மாம்பழ சீசன்.
வியாபாரம் பாக்குறது நீ, நான் தான் என்ன வியாபாரம் பாக்குறேன்னு கேக்குறேன்.
என்னங்கய்யா பிடிச்சிக்க?
என்ன வியாபாரம் பாக்குறேன்னு கேட்டா அப்ப என்ன சீசன்? My ஏன்டே மைத்த புடுங்கினேன்னா
என்ன என்னன்னு கேக்குறேன்.
என்ன சீசன் ஏன்டே கேக்குற?
இப்ப நான் ஏன் பாப்பா சொல்றேன், மூட்டு போ.
ஆஹ் ஏன்னு சொல்லுங்க உங்க வியாபாரத்தை.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நாட்டு மாம்பழம்.
உங்க வியாபாரம் மாம்பழ வியாபாரம்.
ஆ என்ன?
ஏன் வியாபாரம் என்ன வியாபாரம் தெரியுமா? வெயில் காலம் அதிகமா இருக்கிறதுனால, மனிதனுக்கு அதிகமா சூட்டு கருப்பு பிடிக்கிறதுனால, விரல் வேற முணுமுணுன்னு இருக்கிறதுனால நோண்டி நோண்டி விற்கலாம்னு நொங்கி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ரொம்ப நோண்டாத.
வாய்ப்பு கொடுத்து பாரு. அதேப்பா நான் முடியாட்டாலும் முனியாண்டி மாதிரி. ஆமா, ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வித்துட்டு போயிருவோமா? ஹரி ரோட்டோர வீட்டுக்காரி, இவரோசாப்பு சேலக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி, ரோஜாப்பு சேலக்காரி, அதோரம் கொண்டக்காரி.
காதோர கொண்டக்காரி, இவ கையடி புல கையால புல கட்டிக்காரி,
நல்ல வார்த்தை கரெக்டா இருக்கணும்.
கையால புல கட்டிக்காரிண்டு கையால புல.
கை கீழே வச்ச ஒரு மாதிரியா
அடி வந்தாலும் வாடி மதுரா சுண்ணாம்பு தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
வந்தாலும் வாடி முதல்ல சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போட்டி மதுரை.
அப்புறம் மூஞ்சி துப்பி கூடிய பத்துக்க.
என்ன நானும் பாவம் சின்ன பிள்ளையா இருக்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு என்ன கை கொடுக்க மாட்டேற?
பாவம் ரொம்ப பெரிய மனுஷன் பார்த்துட்டு இருக்கேன்.
விடிய காலை ஆறு மணி வரைக்கும் நீ எனக்கு பொண்டாட்டி.
எழுதி போட்டிருக்கா?
ஆமா, ஊர்ல இருந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
எழுதி போட்டிருக்கா? ஆ எவ்வளவு கொடுத்துருக்காங்க?
அப்பக்கப்ப கட்டி பிடிக்கணும், அப்பக்கப்ப முத்தம் கொடுக்க சொன்னாலும் கொடுக்கணும்.
ஆ ஆ
ஆமா, காலையில ஆறு மணிக்கு மேல எப்பயும் போல பள்ளிக்கூடத்துக்கு போயிரு.
நீனும் காலை ஆறு மணி மேல எங்கிட்ட போய் பிச்சை எடு.
ஆமா ஆமா.
அடி வந்தாலும் வாடி மாதிரி சொன்னாம்போது ஆண்டி
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
நான் ஒண்ணு இங்க குரங்காட்டம்ல ஆட வரல பாத்துக்க. முடிஞ்சா ஒழுங்கா ஏன்னா போ.
நான் என்ன செய்ய, நான் என்ன ஏதும்பே இந்நேரத்துல யார புடிச்சுக்கிட்டு அடி வந்தாலும் அடி மாதிரி சொன்னாம்போது ஆண்டி போனாலும்
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
தார் பாய் தார் பாயில நல்லாத்தான் போட்டிருக்காங்க, வலிக்கையில விழுக்க மாட்டீங்க. கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமில்ல.
கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை.
நல்லா ஆட்டுறியே.
ஆட்டுறதுக்கு தானே நீ போட்டிருக்காங்க.
ஏய் என்ன வாடி போறீங்களா?
வாடி ஓடின்னு பேசுவேன்.
வாடா.
இது நல்லா இருக்கு.
அப்படியா? அப்ப நான் நான் வாடின்னு சொன்னா நீ வாடான்னு சொல்லுவ, நான் போடின்னு சொன்னா நான் போடி வாடி போடி வாடி போடி வாடிம்பேன்.
என்ன போறீங்கன்னா நான் போடாம்ப. ஆமா போடாம்ப. நானும் போடா அட போடா அட போடா.
வரிசையா வாங்க நீ
ஏய் உன்னைய கூப்பிட்டா எதுக்குடா உங்களுக்கு?
போட வாட இல்ல இப்பதான் வாடகையா பரவாயில்ல. அப்படி இருந்தா கண்ணகரத்தையிலே எதுனக்கா கொட்டு கூட கண்ணகத்தை பொங்கு இல்லை எதுனக்கா.
கண்ணுங்கருத்தை கிளி எதனுக்கான் கொட்டு கூட கனகத்தை அது கனகத்தை பொங்கு
பரவாயில்ல. காட்டு ரோசா காட்டு ரோசா வாடிக்குள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா அடி புள்ள காட்டு ரோசா. பாய் பாய் வழுக்கு பாய் வழுக்கு.
இல்ல என்னவே நினைக்கிற?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
எப்படி என்ன விளைவிக்கிட்டே ஒரு என்னதேங்கிறேன்.
என்ன பொம்பளை பிள்ளை மிரட்டுறியா?
அது என்னங்கிற தங்கம் நான் உனக்கு ஏத்த சிங்கம்.
என்னங்கிற தங்கம் உனக்கு ஏத்த சிங்கம், என்னங்கிற தங்கம் உனக்கு ஏத்த சிங்கம்.
மொகரையா பாணி என்ன ஒரு ஆம்பளையா?
யாரு கொடுத்து வச்சிருக்கோ?
ஏண்டா டேய், எங்கடா கட்டு கும்பிடுற? வாகானே ஆலமரம் ஆலமரம் விழுத விட்டு கீழிறங்கி கீழிறங்கி இவ கீழிறங்கி.
ஆஹ் வழுக்குது, அதையும் கேக்குறேன்.
ம்
வாங்க வாங்க, நல்லாவே ஆடுறீங்க. வாங்க, எப்படி ஆடிக்கிட்டே இருந்தா ஆடிக்கிட்டே இருக்கலாம். இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த திரும்ப சொல்லணுமா?
வியாபாரம் பாக்குறீங்க.
ஆமா.
உங்க பேரை சொன்னீங்கடா நான் உங்களை காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
ஆ, என் பேரா சொல்லணுமா?
ஆமா ஆமா, சொல்லுங்க. சும்மா சும்மா சொல்லுங்க, சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
சொல்லவா? சொல்லிடவா? சொல்லவா? ஏ சிந்துஜா.
சிந்திச்சா பேரை பார், சிந்திச்சா ஊழ மூக்க சிந்தலையான்னு. பரவாயில்ல,
சிந்திருச்சு.
உனக்கு தான் அடி விழுவோம்.
பார்த்தது எனக்கு ஆசை வந்துருச்சு.
சிந்திச்சா?
என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா? ஆஹ் அதை பிடிச்சி.
சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தால பூமடலே. சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தால பூமடலே. கொஞ்சம் நழுவாமலே நீ நழுவாமடி மனம் பொறுக்காத மயிலே மயிலே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாள பூமகனே.
சேர்த்து வச்ச முத்துக்கார முட்டிருக்கு நட்சத்திரம் சிந்துதடி நீ சிரித்தா சிவந்திருக்கு செம்பவள இடம் சிரித்தா.
சேர்த்து வச்ச முத்துத்தர முத்திருக்கு நட்சத்திர சிந்துதடி நீ சிரித்தா, போனது குள சிந்துதடி நீ சிரித்தா.
ஆரம்ப துன்பம் இது தொடலாமா, ஆனந்த துர்க்கம் கொஞ்சம் தரலாமா?
ஆனந்த துக்கம் இங்கு வரலாமா, ஆனந்த துக்கம் இங்கு தரலாமா?
இந்த ஊர்வார்களை ஒரு பூந்தேரிலே நாம் ஊர்வலம் வரலாமா?
மயிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாள பூமணனே.
தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தில வந்தன்னைக்கு தாங்கி கொள்ள மகராஜா தழுவி கொள்ள தர என்ன பொருளேதா?
தாங்கி வந்த பொங்கொழிக்கு தங்கத்தில் அருகி கொண்டு தாவி கொண்டு மகராதா, மனதில் குளம் தாங்கி கொண்டு மகராதா.
ஆரம்ப துன்பம் மீது தொடரணுமே, ஆனந்த துர்க்கம் கொஞ்சம் வளரணுமே.
ஆனந்த துக்கம் இங்கு வளரணுமே, ஆனந்த துக்கம் இங்கு தரணுமே.
உன் மார்பிலே ஒரு பூ போலவே நான் நாளோடு வளரணும். மயிலே
சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாள பூமணனே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தான பூமடலே.
அண்ணே.